ஸோ என்னடா ஷூ எல்லாம் போட்டுட்டு க்ளவ் எல்லாம் எடுத்துட்டு என்னத்துக்கு ரெடி ஆகிறான் அப்படின்னு சொல்லி உங்க மனதுல கேள்வி எழுமாக இருந்தால், நான் இன்னைக்கு இந்த பிக் போய டைகர் போய கழுவ போகிறேன்.
போறேன்
யூகே கல்ச்சர் எப்படி இருக்கு அப்படின்னா, ஆரம்பிப்பதற்கு முன்னாடியே அதற்கு உகந்த ப்ரிப்பரேஷன் அண்ட் பிளானிங் அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
ஸோ
நம்ம அந்த Sri Lanka வில் இருந்திருந்தா, இலங்கையில இருந்திருந்தா ஒரு சாதாரண ஷாம்போ தண்ணியவோ ஒரு சோப் தண்ணியவோ ஆடைகள் சல பைக் ஷாம்போ பைக் ஷாம்போ வாங்கி இந்த முறையில ஏன் கழுவுறேன் அப்படின்னா, அந்த அது அதுக்கு உள்ளதை அது அதுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னு இருக்கிறபடியால் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கவனம் கொடுக்கறத, சின்ன சின்ன விஷயங்களுக்கு அக்கறை செலுத்துறதுக்கு நம்ம வந்து பழகிக்கொள்ளணும்.
இதே இது ஒரு பேசிக்கலி
அந்த விஷயங்கள்ல வந்து ஒரு பெரிய ஒரு கேப், பெரிய ஒரு இடைவெளி இருக்கிறத நம்மளுடைய சமுதாயத்தினரிடம் காண்கின்றேன்.
அதெல்லாம் தான்
அதனால தான் பார்த்துக்கலாம் போடா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அது ஒரு ஒரு பிழையான முறையில ஒரு மோட்டிவேட் பண்ணுது ஆட்களை. இந்த லாஸ்ட் மினிட் எது வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிற ஒரு தருணத்தை நோக்கி நீங்க உங்களை கூட்டிட்டு போறீங்க.
நான் வந்து அது
கை கால் முறிந்து கிடக்கிற நேரமோ இல்லைன்னா உயிரையே இழக்க வேண்டிய தருணம் வரும் பொழுது அதனுடைய இம்பேக்ட் எங்க போகுது அப்படிங்கிற விஷயங்கள் தான் பார்த்துக்கலாம் வாடா அப்படிங்கிறத விட, இல்லை சரியா பிளான் பண்ணுவோம், சரியா பண்ணுவோம், இது எப்படி பண்றதுன்னு கொஞ்சம் தேடுவோம்.
விஷயங்கள் அ
என்ன ஒரு ஃபைவ் மினிட்ஸ், என்ன ஒரு அஞ்சு நிமிஷம் எப்படி பிளான் பண்றது அப்படின்னு சாட் ஜிபிடி கிட்ட கேட்டீங்கன்னா அது அழகா சொல்லும்.
போமா அ சிங்க்ல
எந்தெந்த வீட்டு சாமான்கள், வீட்டு பாத்திரங்கள் கழுவுறது கழுவுறதுக்குமே பெரிய ரப்பர் கிளவுஸ் போட்டுட்டு தான் கழுவுவாங்க. ஏன்னா அதுல இருக்கிற அந்த சோப், டிஷ் வாஷர்கள், அதுல இருக்கிறதான காஸ்டிக் சோடா போன்ற கெமிக்கல்ஸ் வந்து உங்களோட கையை வந்து டேமேஜ் பண்ணும், காலப்போக்கில் டேமேஜ் பண்ணும். ஸோ காலை எடுத்து முன்னாடி வைக்கிறீங்கன்னா அடிப்பட்ட உடனே அது பத்து அடி பின்னாடி உங்களை தூக்கி போடுது.
அந்த
அப்போ திரும்ப நீங்க ஃப்ரஸ்ட்ரேட் ஆகணும், திரும்ப டிப்ரெஸ் ஆகணும், திரும்ப அதுக்கான மோட்டிவேஷன் நீங்க இழப்பீங்க.